கன்னி ராசிக்காரங்களுக்கு எதுலுமே வெளிப்படையா பேச பயப்படுறதுனால என்னவோ இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு அதிகம்னு சொல்லலாம். அன்புங்கிறது எல்லா இடத்துலையும் நிறைஞ்சுதான் இருக்குது, குடும்ப வாழ்க்கையிலையும் அப்படிதான். ஆனா கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சந்தோஷங்கிறது இல்லைதான். குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பு, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி கொஞ்சம் இந்த நேரம் பாதிப்பு சந்திக்கிறீங்க. மனசுல ஆயிரத்தெட்டு ஆசை இருந்தாலுமே அது இந்த நேரம் நீங்க மத்தவங்களுக்காக உங்க மனசை கட்டுப்படுத்திட்டு தான் இருக்கிறீங்க. இயல்பாவே இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு கடினமா தான் இருக்குது. ஆனா கடைசி வரைக்குமே நம்பிக்கை கைவிடாம இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில உங்களை பாராட்டலாம். ஆனா இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், எந்த வழிபாட்டை செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லது, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நிறைய விஷயங்களை கன்னிராசி அன்பர்கள் இந்த நேரம் போராடிட்டு தான் இருக்கிறீங்க. உங்களை பாராட்டலைனாலும் பரவாயில்ல, ஒரு அங்கீகாரமாவது கொடுத்தா போதுங்கிறதா இந்த நேரம் உங்க மனசு இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனா இந்த நேரம் அந்த வகையில பாதிப்பு தான். நீங்க விளையாட்டா பேசினா கூட அதை விபரீதமா நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமா இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு கால சூழ்நிலை சரியில்லையோங்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருக்கதான் செய்யும். ஆனா அப்படிங்கிறது இல்லை. இந்த காலகட்டம் சிறப்பா தான் இருக்குது. என்ன ஒண்ணு, பேச்சுல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடியவங்க கொஞ்சம் அதிகம்தான். நீங்க சாதாரண பேசினா கூட கொஞ்சம் எதிராக எடுத்துக்குவாங்க, வெறுக்க செய்வாங்க. அதனால கருத்து சொல்றப்ப சரி, கருத்து பேசுறப்ப சரி கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மனசுக்கு சரியில்லாத விஷயம் நடக்குதுன்னா நீங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்துறது நல்லது, மௌனமா இருந்துக்கிறது நல்லதுதான். ஆனா தனிமை ரொம்ப தேடிடாதீங்க, அது இன்னும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா ஏற்கனவே மனக்குழப்பத்தோடு இருக்கக்கூடியவங்க ஒரு பயம் பதட்டத்தோடு இந்த நேரம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இதுல இன்னும் தனிமை தேடினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு விரக்தியான சூழ்நிலை உண்டாகலாம். அதனால எதுவா இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு இருக்க பாருங்க. வரத வரட்டும்னு சிந்திங்க, நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் வேலையில உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். சிறப்பான பலன்கள் காத்திருக்குது. சொத்து அமைப்பு சிறப்பா இருக்குது. வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சிறப்பா இருக்கு. ஆனா ஒரு சில விஷயத்துல கவனம் கொடுக்கணும். குறிப்பா பாத்தீங்கன்னா தந்தையோட உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டா பாதிப்பு இல்லை, சகோதர நிலையை எடுத்துக்கிட்டாலும் பாதிப்பு இல்லை. ஆனா இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் பலமிழந்து காணப்படுறதால ஒரு சில விஷயங்களை நீங்க கவனம் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. சுக்கிரனோட அமைப்பு தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா கொஞ்சம் பலம்தான். ஆனா குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப கொஞ்சம் பலம் இழந்து நிக்கிறாங்க. ஏற்கனவே கண்டக சனி காலமா இருக்கிறதால கொஞ்சம் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நீங்க ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்ற மாதிரியும், அவங்க ஒண்ணு சொன்னா நீங்க ஒண்ணு செய்யற மாதிரி தான் இருக்கும். ஒரு தாமரையில தண்ணீர் மாட்டு மாதிரி தான் இந்த நேரத்துல கொஞ்சம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில கொஞ்சம் இந்த ஒரு சில விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. அப்படி பார்க்குறப்ப தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்குமே இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, நிறைய பேருக்கு இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். அதாவது ஒரு தொழில் நிறுவனத்தை ஏற்படுத்தியிருப்பீங்க, வாடகை கட்டடத்துல தொழில் நடத்துற மாதிரி, அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், வாடகை கட்டடத்துல இருக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சொந்த கட்டடத்துல நீங்க வேலை மாற்றக்கூடிய அமைப்பு, வியாபார ரீதியா ஸ்தாபனத்தை மாற்றக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். ஊர் மாற்றம், இனம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த காலத்துல ஏற்படும்னு சொல்லலாங்க. வேலையிலும் உங்களுக்கு அப்படிதான், நிறைய இடத்துல விண்ணப்பிச்சிருப்பீங்க, ஆனா நல்ல இடத்துல வேலை கிடைக்கலையேங்கிற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் சரி, இந்த காலகட்டம் வேலை ரீதியா பார்த்தீங்கன்னா நல்ல பலன் தான். அதே மாதிரி மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சூரியனை குரு பார்க்குறாரு, ஜென்மத்துல கேது இருக்கிறார். இயல்பாவே மனசுல ஒரு இனம் புரியாத கவலை, ஒரு மனக்குழப்பத்தோடு தான் இருந்துட்டு இருப்பீங்க. இன்னும் இந்த நேரத்துல கொஞ்சம் இந்த நிலைமை மோசம்னு சொல்லலாம். அதனால மன தைரியத்தை கைவிடாதீங்க. ரொம்ப முக்கியமா குழம்பிக்கிட்டே இருக்குதுன்னா மனசுல நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாலு பேருக்கு பசிச்சு வரக்கூடியவங்களுக்கு நீங்க அன்னதானம் மாதிரியான விஷயத்த செய்ய பாருங்க. மனசுக்கு அது ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமா உங்க குலதெய்வ கோவில்ல வழிபாட்டை விட்டுறாதீங்க. குலதெய்வ கோவிலுக்கு போய் அடிக்கடி வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். கூடவே இந்த நேரம் நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்யறது நல்லது. ஒரு போராடக்கூடிய உங்க வாழ்க்கையில அந்த போராட்டத்தை தணிக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த நேரத்துல முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு இருக்கு. அதனால முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். கண்டகசனி ஆதிக்கங்கிறதால இந்த நேரம் குடும்பத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதிப்பு கொடுக்குன்னு பாத்தீங்கன்னா, பெத்தவங்களுடைய உடல்நிலையில தொல்லை, இல்லைன்னா வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம், புரிஞ்சுக்காம பேசுறது, குடும்பத்துல ஒரு சண்டை வர்றது, இதெல்லாமே இருக்கும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுங்க, பேச்சுவார்த்தையில கவனம் கொடுங்க. வருமானத்துல பொறுத்த வரைக்குமே பெருசா பற்றாக்குறைங்கிறது இல்லை, ஆனா தேவை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதை பாக்குறப்ப வருமானம் உங்களுக்கு ஒரு குறைவா வர மாதிரி தான் தெரியும். ஆனா வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்கு, கொஞ்சம் செலவு அதிகமாகும், அவ்வளவுதான். மத்தபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. முடிஞ்ச வரைக்குமே எந்த வேலையா இருந்தாலும், வேலை சும்மா அதிகமா இருந்தாலும் சரி, மத்தவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்க வேண்டாம். உங்களால முடிஞ்சா அந்த வேலையை செய்யுங்க, இல்லைன்னா நீங்க இந்த நேரம் கொஞ்சம் அந்த பொறுப்பை நீங்க அப்புறம் பாத்துக்கிறது நல்லதுதான். மாத தொடக்கத்துல குரு பகவான் உங்க ராசிக்கு அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கரம் பெறுது பெரும்பாலும் ஆரம்பத்துல அவ்வளவு நல்லதா இருக்காது. என்ன கொடுக்கும்னா இந்த வாரத்துல முத வாரத்துல இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும். சொந்த பந்தத்துல கொஞ்சம் எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ஏற்கனவே சொந்த பந்தத்துல ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு தொல்லை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குடும்ப பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க, உங்க நிம்மதி கெடுக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய அடுத்த வாரத்துல எல்லாமே அது அப்படியே மாறும். சகோதர வகையில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வம்பு வழக்கு முடியாம இருந்த விஷயம் எல்லாமே அந்த நேரத்துல முடிவடையக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வராதுன்னு நீங்க நினைச்சு கொடுத்த பணம் அது அந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, சுப செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அந்த நேரத்துல உண்டாகும். அதே மாதிரி இந்த கார்த்திகை பதினொன்னாம் தேதிக்கு பின்னாடி உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்குமே சுக்கிரனோட அமைப்பு, அவர் வர்ற ஸ்தானம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நேரம் தான். சுகஸ்தானத்துக்கு வராரு, வளர்ச்சி கொடுக்கும். தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், ஒரு வெற்றி தரக்கூடிய அமைப்பு தான். நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். அடகு வச்ச பொருள் எல்லாமே மீட்டு வரத்துக்கும் அந்த நேரத்துல வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பண தேவை இருந்ததுனால நகையை அடமானம் வச்சிருப்பீங்க, சொத்து பத்து எல்லாமே அடமானம் வச்சிருப்பீங்க. அதை மீட்டுட்டு வரத்துக்கு வாய்ப்பு சிறப்பா இருக்குது. வேலையில பார்த்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் கிடைக்கும். கார்த்திகை இருபதாம் தேதிக்கு பின்னாடி எல்லாமே செவ்வாயோட அமைப்பு உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நிறைய திருப்பம் ஏற்படுங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நடக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, அதை பத்தின மாற்றம் உண்டாகும். நிறைய பேருக்கு வாங்கின இடத்த விற்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்காது. நல்ல விலைக்கு போகலையேன்னு கொஞ்சம் ஆதங்கப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கறத காட்டிலும் கூடுதல் லாபம் அந்த நேரத்துல கிடைக்கும். கூட பிறந்தவங்க வகையில உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வாடகை கட்டடத்துல தொழில் நடத்தினவங்களுக்கு சொந்த கட்டடத்துல மாற்றக்கூடிய அமைப்புங்கிறது அந்த நேரம் உண்டாகுன்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த கார்த்திகை இருபதாம் தேதி எல்லாமே புதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ரெண்டு பதினோரு இடத்துக்கு அதிபதியா புதன் வர்றாரு. அவர் சுகஸ்தானத்துக்கு வர்றப்ப இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள், நிறைய செலவு கொடுத்துருக்கோம். கையில பணம் தங்கியிருக்காது. பணம் இருந்தா கூட அது ஏதாவது ஒரு வகையில கரைஞ்சு போயிருக்கும். அந்த தன்மை மாறுது. வாடகை கட்டடத்துல இருந்த தொழிலை மாத்துறது, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல லாபம் உண்டாகிறது, பாக பிரிவினை மாதிரியான விஷயத்துல ஒரு நல்ல பலன் கிடைக்கிறது எல்லாமே இந்த நேரத்துல உண்டாகும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் மாணவர்களுக்கு, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பான நேரம், ஒரு நல்ல வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. பிள்ளைகளால பெருமை உண்டாகும். வருமானம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த தாய் வழி சொந்த பந்தத்தால கொஞ்சம் பாதிப்புங்கிறது நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதாவது தானும் பிழைச்ச பாடில்ல, தன்னையும் பிழைக்க விட்ட பாடில்லைங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அந்த நிலைமைங்கிறது மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல சகாயஸ்தானத்துல சூரியனோட அமைப்பு உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நெருக்கடி கொடுத்துச்சோ அது கொஞ்சம் நீங்கும். ஆனா ஆரம்பத்துல உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இந்த காஞ்சு போன மரத்துல தண்ணீர் விட்டா முதல்ல எவ்வளவு கடினமா இருக்குதோ அந்த மாதிரிதான். ஆனா பின்னாடி உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். நினைச்ச வேலை நினைச்சபடி நடக்கும். எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது. சுயதொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி பொறுப்பு, பதவி, அரசு வழி சம்பந்தப்பட்ட முயற்சி இது எல்லாமே சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. சொத்து சேரக்கூடிய அமைப்பு, சகோதர வகையில ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த நேரத்துல சிறப்பா இருக்குது.
இதே மாதிரி இந்த நேரத்துல கொஞ்சம் அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுக்கிற வேலை ஆரம்பத்துல கொஞ்சம் இழுபறியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா யோகமான மாதம் தான், கவனம் கொடுக்கணும். சனியும் இந்த நேரத்துல உங்களுக்கு யோக போக காரணமான ராகுவோட இருக்கிறது ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி தருவாங்க. எதெல்லாம் உங்களுக்கு பயத்தை கொடுத்துச்சோ கஷ்டத்தை கொடுத்துச்சோ அந்த பயத்திலிருந்து வெளியே கொண்டு வருவாங்க. ஒரு நல்ல நிலைமை அவங்களாவே ஏற்படுத்தி தருவாங்க. அதனால நெருக்கடி இல்லை. வியாபாரம் தொழிலுமே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. எடுக்கிற வேலையை பொறுத்த வரைக்குமே சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசுல மன வலிமை ஒன்று இருந்துட்டா போதுங்க, உங்களுக்கு சிறப்பு தான். இந்த மாசமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்கும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மருந்து சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மண் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும். செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, தடப்பட்ட வேலை நல்லபடியாக முடியறது, சொத்து பிரச்சனை நீங்கிறது, இது எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டா தாராளமா செஞ்சுக்கலாம். குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பு இல்லை. உடல்நிலையில ஆரம்பத்துல கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா கவனம் கொடுத்தீங்கன்னா அதுவுமே நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.